தங்கச்சி தூங்குறாளா உட்காந்துங்கிறாளா தெரியல. தானா
வாங்க அண்ணா, அண்ணி வாங்க வாங்க. ஐயோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கை கால் முடியலையே. வாங்க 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 வாங்க. ஏங்க அண்ணா வந்திருக்காங்க, அண்ணி வந்திருக்காங்க பாருங்க.
வாங்க.
பாருங்க.
யாரும் தீபாவளி ஊருக்கு கொண்டு தான் வரீங்க.
ஐயோ என்ன இப்படி முறைச்சிட்டு இருக்காளே எங்க அண்ணனையும் அண்ணியும். என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த நேரத்துல தீபாவளி சீர் கொடுக்க வந்திருக்காங்களே.
ஏங்க ஏந்துங்க, அந்த தட்டு வரிசை கொடுத்துட்டு போவோம். மணி ஆகுது நம்மளுக்கு. தானா குடி.
இருங்க இருங்க, எங்க மாமியாரை ஃபர்ஸ்ட் கூப்பிடணும். அத்தை வாங்க, ஏங்க வாங்க, அரிசி வாங்க.
புடவை 100 புடவை எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க. புடவை வேற கடையும் கிடைக்கல, அங்கே விலை போன்றதும் புடவை இல்லை. என் மருமகளை அவமானப்படுத்தணும்னு பார்க்குறீங்க.
இதுக்கு தாங்க சொன்னேன் நானு, உன் தங்கச்சி உன் மாமியார் செஞ்சதை பார்த்தீங்களா? இதுக்கு தாங்க வரக்கூடாதுன்னு. தாய் மாமன் சீர் எடுத்துட்டு வந்தீங்க. அது நல்லா மரியாதை கொடுத்தாங்க பாரு உங்க மாமியார் நம்மளுக்கு. பரவாயில்ல.
சரி.
உங்களை யார் சீர் கேட்டா? நீங்க எதுக்கு சீர் எடுத்துட்டு வந்தீங்க? இந்த அவமானம் உங்களுக்கு தேவைதானா? முதல்ல உங்க சீர் எடுத்து வெளியில போங்க. சீர் எடுத்துட்டு வந்தீங்களா? பெரிய சீர் எடுத்துட்டு முதல்ல வெளியில போங்க.
வாங்க.
இந்த அவமானம் உங்களுக்கு தேவைதானா?
சரி, ஓகே.
அம்மா, ஏம்மா இந்த மாதிரி பண்ண?
நீ சீர் வாங்கி வச்சுக்க, என் பிள்ளைக்கு சீர் கொடுத்தியா? பொல்லாத சீர். என் பிள்ளைக்கு சீர் கொடுத்தியா? சீர் இல்லைல்ல, பொல்லாத சீர் சீர்.
அம்மா, போம்மா அந்தாண்ட. உனக்கு என்ன அவ்வளோ பெரிய இது?
இப்படி நடந்துட்டு ஃபர்ஸ்ட் கேளுங்க. உங்க அம்மா பத்தி எனக்கு தெரியாதா? எப்படி அவமானப்படுத்துவாங்கன்னு அசிங்கப்படுத்துவாங்கன்னு தெரியாதா? அவங்க வரது என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வர வேணாம்னு சொல்லி தொலைஞ்சிருப்பேனே. இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இவங்க வர வச்சாங்களா? எவ்வளவு வலிக்குது தெரியுமா? அதை விட ஒரு பெரிய அந்த புடவை, அந்த ஆப்பிள், அந்த பூ, இவ்வளோ பொருள் நம்ம வீட்டுல இருக்கு. எங்க அண்ணன் வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் அது எங்க அண்ணனுக்கு கொடுக்கணும்னு அப்படி நடந்துக்கிட்டேன். எங்க அண்ணன் என்ன புரிஞ்சு பாருங்க. உங்க அம்மா எங்களை புரிஞ்சுக்க சொல்லுங்க. அவங்க மகளை பாக்குற மாதிரி என்ன பார்க்க சொல்லுங்க. அது போதுங்க எங்களுக்கு. எங்களுக்கு எந்த சீரும் வேண்டாங்க, எந்த சீரும் வேண்டாங்க. எங்க அண்ணன் வர மட்டும் போதுங்க.
அழாத, எழுந்திரு. கூட பிறந்த முறப்புங்கிறத நீ சரியா நிரூபிச்சிட்ட. வா, போய் அவங்கள போய் கூப்பிடு.
அப்புறம் அண்ணன் அண்ணியை பார்க்கலாமா?
வா உடனே வா.
ஒரு நிமிஷம் இருங்க. ஐயோ அண்ணா, அண்ணி,
வாங்க. உங்க தங்கச்சி நல்லா மரியாதை கொடுத்தது, உங்க மாமியார் நல்லா மரியாதை கொடுத்தாங்க.
ம். ஃபீல் பண்ணிக்கோங்க.
வாங்க.
அண்ணா, அண்ணி, நில்லுங்க, நில்லுங்க, தயவுசெய்து நில்லுங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருங்க. எங்க மாமியாருக்காக தான் அப்படி நடந்துக்கிட்டேன். என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் இதை ஏத்துக்கிறேன். ஆனா இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. இப்ப நான் இங்க எடுத்துட்டு போனா என் வீட்டுல வாழ முடியாது. என்னை வாழ வட்டி ஆக்கிடுவாங்கண்ணா. இதை எடுத்துக்கிட்டு போனா, தயவு செய்து போனா
இதுக்கு தான் அண்ணன் சீர் வருதா? இதுக்கு தான் அண்ணன் வீட்டு சீர் வருதா உனக்கு?
என்னை மன்னிச்சிருங்க.
ஆ
உங்களோட ஆசீர்வாதம் போதும். உங்க சீர் எங்களுக்கு வேண்டாம், உங்க சீர் எங்களுக்கு வேண்டாம்.
சரி ஏந்திரு.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அழாதம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். அழாத, நாங்கள் போயிட்டு வரோம்.
அழாத வச்சுக்க, எல்லாரும் வச்சு போயிட்டு வரோம் நாங்கள்.
என்னைக்கும்.
ஏன்னா நான் இந்த சீரை எடுத்துட்டு
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுக்க
இல்லைம்மா நீ வச்சுக்கம்மா, வாங்கி கூட
அங்க
பரவாயில்ல.
வச்சுக்க.
பசங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுங்க. நான் வீட்டுக்கு போங்க. அன்னைக்கு இதை கொடுங்க. இது என்னோட சீரா எடுத்துக்கோண்ணா.
சரி நாங்கள் எடுத்துக்கோ.
சரி சரி சரி, நாங்கள் வரோம்.
அழுவாத அழுவாத அழுவாத. நாங்கள் வரோம், போயிட்டு வரோம்.
வச்சிருங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.